நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஹர்னி. சினிமா பத்திரிகையாளர் திரு கோடாங்கி அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்மா.
ஓகே சார்,
பாத்துக்கிற நேயர்களுக்கும் advance happy Pongal.
ரொம்ப நன்றி சார். Captain Miller படம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு படம்?
படம் வந்து ஏற்கனவே இந்த படம் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிலிம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டீசர் வந்தது. ரொம்ப எதிர்பார்ப்பு. ரெண்டாவது வந்து தனுஷோட கேரியர்லயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ ஹியூஜ் பட்ஜெட்ல எடுத்த ஒரு படம். அருண் மாதேஸ்வரன் ஏற்கனவே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. சில படங்கள் எடுத்து அவருடைய அந்த கேரியர் எப்படி இருக்கும், மேக்கிங் எப்படி இருக்கும், அவர் என்ன படங்கள் எடுப்பார், எப்படி பேசுவார் அப்படிலாம் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காரு. தனுஷ் நிறைய படங்கள் அந்த மாதிரி வந்து ஒரு படங்கள்லாம் பண்ணதுனால அவர் கேரியர்ல இதான் ஃபர்ஸ்ட் படம் இவ்வளவு செலவுல எடுத்தது. அந்த கம்பெனி, அதாவது படம் எடுத்த அந்த கம்பெனியும் சத்ய அந்த பிலிம்ஸ் கம்பெனியும் பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய செலவுல படம் எடுத்ததே கிடையாது. பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு எடுத்திருக்காங்க. தனுஷ் வச்சு முதல் முறை இவ்வளவு பெரிய செலவு பண்ணிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் அந்த படம் விடை சொல்லுதா அப்படின்னா டெஃபினட்டா அந்த முயற்சிக்கு அந்த கேப்டன் மில்லர் வந்து ஒரு பெரிய பாராட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு படத்தை கொடுக்கணும்னு முயற்சி எடுத்திருக்காங்க. இதுக்கு அந்த டீமை நம்ம பாராட்டலாம். ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த படத்துல தனுஷ் நடிச்ச அந்த கதாபாத்திரத்தை விட அந்த கேரக்டர் தூக்கிட்டு போற அந்த மேக்கிங்கா இருக்கட்டும், அந்த கேமராமேனோட ஒர்க்கா இருக்கட்டும், இசை கொடுத்த ஜிவி பிரகாஷோட ஆர்ஆர்ஆ இருக்கட்டும், எல்லாமே இந்த படத்தினுடைய ஒரு பெரிய பிளஸ் அந்த படத்துக்கு அமைஞ்சிட்டதுனால நிறைய விஷயங்கள் பிளஸ் பாயிண்டாவே போகுது. நிறைய சண்டை இருக்கு. படம் தொடங்கி முடிகிற வரைக்கும் ஒரே துப்பாக்கி சத்தம் தான். காது கிளியற அளவுக்கு வந்து துப்பாக்கி சுட்டுட்டே இருக்காங்க. ஆட்கள் சகட்டு மணி செத்து விழுறாங்க. ஆனாலும் எல்லா இடங்களையும் நம்ம ரொம்ப ஒரு அருவருப்பா பார்க்காம இல்ல ஒரு மாதிரி வந்து நமக்கு இரிட்டேட்டிங்கா இல்லாம அந்த இடத்த கடந்து போற மாதிரியே இருக்கு. ஸோ இது எல்லாமே படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா தான் அமைஞ்சிருக்கு.
சார், மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து கேஜிஎஃப் கூட வந்து கம்பேர் பண்றாங்க. கேஜிஎஃப் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட 10 மடங்கு வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்ல, கேஜிஎஃப் வந்து ஒரு வேற ஜானருங்க. அது என்னன்னா அது ஃபேண்டசி, 100% ஃபேண்டசிக்குள்ள ஒரு ஏரியால நடந்த மாதிரி நடக்காத ஒரு சம்பவத்தை வச்சு வேற மாதிரி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நாங்க ஹிஸ்டாரிக்கல் வெள்ளக்காரன் காலத்துல எப்படி வந்து அடிமைப்பட்டு கிடந்தோமோ அதுக்கு சுதந்திரத்துக்காக நாங்க போராடணும். அது ஆக்சுவலா லைன் அது கிடையாது. அது மாதிரி இருந்தா கூட அடக்குமுறைன்றது ஆதிக்க சாதியினர் இன்னைக்கு கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விடுதலை அப்படின்றது கிடைக்கவே இல்லை, சுதந்திரம்ன்றது முழுமையான சுதந்திரம் கிடைக்கவே இல்லை, பெண்கள் இன்னும் அடிமையாவே இருக்காங்க அப்படின்னு பல வசனங்கள் அதுக்குள்ள வருது. ஆயிரம் இருந்தாலும் நம்ம வெற்றி பெற்றாச்சு, சுதந்திரம் அடைஞ்சாச்சு, எல்லாமே கிடைத்தாலும் இன்னைக்கு நம்ம கோயிலுக்குள்ள போக முடியுமா, கருவறைக்குள்ள விடுவானா அப்படின்னு பல கேள்விகள் அதுல வந்து ரொம்ப ஷார்ப்பான கேள்விகள்லாம் வருது. ஸோ அதனால கேஜிஎஃப்பையும் நம்ம கேப்டன் மில்லரையும் நம்ம வந்து இணைச்சு வச்சு பார்க்கவே முடியாது. வேற புள்ளி, இது வேற புள்ளி, ரெண்டையும் இணைக்கிறதே ஃபர்ஸ்ட் தப்பு. இது ரொம்ப ஒரு இந்த ஒப்பீடே தவறான ஒப்பீடு. பட் இது நம்ம கேப்டனுடைய ஜானர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோன்ல நம்ம சொன்னோம் இல்லையா, ஹாலிவுட் படம், ஹாலிவுட் தரத்துல ஒரு டோன்லனா ஒரு கலர் இருக்கும், அந்த கலர் டோன் மாத்தவே மாட்டாங்க, ஒரே மாதிரி இருக்கும், ராவா இருக்கும், ரா ஸ்டாக். அதுல என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதை மறுக்காம சொல்லிடுவாங்க. நான் லீனியர் முறையில ஒரு கதை சொல்லணும்னா யாரோ ஒருத்தர் பத்தி யாரோ ஒருத்தர் கதை சொல்லுவார், அவர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஒரு மெத்தட்ல பார்ட் பார்ட்டா சாப்டர் சாப்டரா பிரிச்சிருக்காங்க. இது சினிமா தெரிஞ்சவங்க, சினிமாவை நேசிக்கிறவங்க, ரொம்ப விரும்புறவங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப ரசிப்பாங்க. பட் கிராமத்து ஆட்களுக்கு சினிமா பார்க்கலாம்னா போனா வில்ல ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் இப்படி ஒரு சண்டை இருக்கும், குடும்ப சண்டை இருக்கும் அப்படின்னு நினைச்சு போனாங்கன்னா இது ஏமாத்துருவாங்க. அந்த மாதிரி கதை இல்லை, இது டோட்டலா டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். நீங்க கேஜிஎஃப் இதோட நம்ம வந்து ஒரு கம்பேர் பண்ண முடியாத லெவல்ல அது வேற ஜானர், இது வேற ஜானர். சாதியினருக்கு எதிராக சாட்டையடி வசனங்கள்லாம் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க வந்து கதாநாயகியா இருக்கிற அந்த கேரக்டர் பேசுற விஷயம் இருக்கு. அந்த பேசுற விஷயம் இருக்குல்ல, அது வந்து உண்மையிலேயே என்ன சொல்லுதுன்னா, ஆயிரம் இருந்தாலும் ஆதிக்க சாதியா இருந்தாலும் சரி, இல்லை கடைநிலை இடைநிலையில எந்த இடத்துல இருந்தாலும் பெண்கள் ஆண்களுக்கு அடிமையா தான் இருக்காங்க அப்படின்ற விஷயம் எல்லாம் சாட்டை எடுத்து அடிக்கிற மாதிரி வசனம் இல்லையா, இதெல்லாம் அந்த படம் வந்து பேசுது. அதே மாதிரி Dhanush பேசுற வசனங்கள் பாத்தீங்கன்னா, நீங்க ஆயிரம் இருக்கியா சுதந்திரம் வாங்கிட்டோம், சண்டை போடுறோம், போராடுறோம், சுதந்திரம் வாங்கிட்டோம், ஜெயிச்சிட்டோம், விடுதலை நம்ம வாங்கிட்டோம், ஆனா உன்னை கோயிலுக்குள்ள விடுவானா, விடமாட்டான்ல அப்படின்னு கேட்கிற விஷயம் இருக்குல்ல, நிதர்சனம் இன்னைக்கும் அது இருக்கு இல்லையா. இது மாதிரி உண்மையிலேயே இன்னைக்கு நடக்கிற விஷயத்தையும் எப்பவோ நடந்த 1930ல நடந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து அதை இப்ப நடக்கிற விஷயத்தோட அந்த நேர் புள்ளியில சேர்க்கறது இருக்குல்ல, இந்த சூட்சமத்தை அந்த இயக்குனர் வந்து அவ்வளவு அழகா வந்து பண்ணியிருக்காரு. இந்த படம் கண்டிப்பாக ஆதிக்க சாதியினருக்கு எதிரான படம் தான்.
பிரபாகரன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட படையில வந்து கேப்டன் மில்லர் அப்படின்ற ஒருத்தர் இருக்காங்க. அவங்கள இணைச்சுதான் இந்த படம் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இதை பத்தி என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? இது உண்மையா இல்லைன்னா ரூமரா?
இல்ல ஆக்சுவலா என்னன்னா இது எல்லாரும் இல்ல எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அந்த ஒரு விஷயத்தை தான் எடுத்திருக்காரு, அதனாலதான் கேப்டன் மில்லர்னு பேர் வச்சிருக்காரு அப்படின்னு தான் நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் நம்ம பாக்குற பார்வையில தான் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல கரும்புலிகள் படை அப்படின்லாம் ஒரு விஷயம் வருது, டைலாக்லாம் வருது. அப்புறம் ஏற்கனவே கேப்டன் மில்லர் ஒருத்தர் இருந்தாரு, ஸோ அவரை தொட்டு தான் இந்த விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இங்க ஆதிக்க சாதியினருக்கு எதிராக வெள்ளக்காரனுக்கு எதிராக போராடணும் அப்படின்னா நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சா இது அதுதானா அது இதுதானா அப்படின்னு கனெக்ட் பண்ணோம்னா ஓகே ஆமான்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா கதை வந்து அந்த கதைக்களத்தோட இருக்குதா அப்படின்னா நிச்சயமா அந்த கதைக்களத்தோட இல்ல. ஆனா சில இடங்கள்ல நான் சிலோன் போறேன், ஈழத்துக்கு போறேன், சிலோனுக்கு போறேன் அப்படின்லாம் வந்து நிறைய டைலாக்லாம் வருது. நாம பார்வைதான். ஒரு படம் எடுத்திருக்காங்க, படத்துக்கு பேர் captain miller, Dhanush நடிச்சிருக்காரு. சோ இந்த படம் என்ன பேசுது, என்ன அரசியல் பேசுது அப்படின்னா, இது வந்து நிச்சயமாக நமக்கு அதிகார வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்குது, அதிகார வர்க்கத்துக்கு எதிராக போரிடுது, அதிகார வர்க்கத்துக்கு எதிராக ஆயுதம் ஏந்துது. சோ இது எல்லாத்தையும் ரொம்ப அழுத்தமா அந்த படம் சொல்லியிருக்கு. நம்ம பார்வைதான் இது. அதை சொல்லியிருக்காங்களான்னா ஆமா சொல்லியிருக்காங்கன்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. இல்ல இல்லைங்க இது வேற ஜானர் பேசுது அப்படின்னா எது எப்படி இருந்தாலும் படம் ஜெயிக்குதா, படம் வெற்றி பெறுதா, படத்துக்கு ஒரு சர்வதேச அரங்கில் ஒரு அங்கீகாரம் கிடைக்குதா, இதை மட்டும் நம்ம பார்த்தோம்னா captain miller அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இப்ப நம்ம வேற ஏதாவது ஒரு விஷயத்தோட நம்ம டிராவல் பண்ணோம்னா இது அப்படி பண்ணிருக்குங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறதுக்கு ஒரு கும்பல் வந்துருவாங்க. நீங்க இந்த சினிமாவிலேயே எதெல்லாம் சொல்லக்கூடாதோ அதெல்லாம் சொல்ற படங்களை ஆதரிக்கிறாங்க, எதெல்லாம் சொல்லணுமோ அந்த படங்கள்லாம் எதிர்க்கிறாங்க.
ஆமா.
சோ அப்படி மாறி போச்சு இந்திய சினிமா. அது குறிப்பா tamil சினிமால வரக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றிய அரசால் பயங்கரமா பாதிக்கப்படுது. சோ இது எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால இது ஒரு சினிமாவா நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்து போலாம்.
இப்போ வந்து ஜாதிக்கு எதிராக வந்து படம் வந்து இருக்குன்றத மாதிரி சொல்லியிருந்தீங்கல்ல, இப்போ அதுக்கு எதிராக நிறைய படம் வந்திருக்கு, நிறைய மூவி அதை பேஸ் பண்ணி வந்து வந்திருக்குங்க. அதை பார்க்கும்போது இதுல ஏதாவது தனித்துவமா சொல்லியிருக்காங்களா?
இல்ல, தனித்துவம்ன்ற விஷயம் இருக்குல்ல, இது வந்து சாதிக்கு எதிரான விஷயம் வந்து இப்ப இன்னைக்கு நேத்து நடந்தது இல்ல. அதான் சொல்றேன்ல, இந்த படமே வந்து 1930, 35, 38 காலகட்டங்கள்ல நடக்கிற மாதிரி ஒரு காட்சிகள்லாம் எடுத்திருக்காங்க. சாதின்றது வந்து சாதி வேற்றுமை, சாதி வித்தியாசங்கள், மனிதனுக்கு மனிதன் வந்து வித்தியாசப்படுறான் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நேத்து இப்ப நடக்கல, நூற்றாண்டுகளை கடந்தாலும் இந்த பஞ்சாயத்து இருக்கு அப்படின்றத பட்டவர்த்தனமா தெளிவாக சொல்ற விஷயம் இருக்குல்ல. சோ அதுதான் இதுல வந்து நம்ம பாக்குறோம். இதுல வேறுபாடு பிரிச்சிருக்காங்கன்னா அன்னைக்கும் சாதி பிரச்சனை இருந்தது. ஆதிக்க சாதியினர் வந்து கீழ் ஜாதின்னு சொல்லிக்கிற ஆட்களை வந்து குடிசையில வாழறவனை வந்து ரொம்ப வந்து கேவலமா தான் நடத்துனாங்க. கோயிலுக்குள்ள சேர்க்கவே இல்லை. அந்த கோயில் கட்டுகிற வரைக்கும் அந்த கீழ் நிலையில இருக்கிறவன் தான் அந்த கோயிலை கட்டியிருப்பான், அவன் தான் செங்கல் தூக்கிட்டு போயிருப்பான், அவன் தான் மணல் எடுத்துட்டு போயிருப்பான், அவன் தான் வந்து அந்த சிலை உள்ள இருக்கிற அந்த கடவுளாக போட்டிருக்கிற அந்த விக்கிரகத்தையும் அவன் தான் வந்து வடிவமைச்சிருப்பான். அது வரைக்கும் அது எல்லாத்தையுமே தொட்டு எல்லாமே பண்ணியிருப்பான். அது கோயிலுக்குள்ள வச்சுட்ட பிறகு யார் உருவாக்குனாங்களோ அவன் போய் அந்த இடத்த போய் தொடவே முடியாது, கிட்ட நெருங்கவே முடியாது, தூரமா நிறுத்திடுவாங்க. இதையெல்லாம் இந்த படம் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. அதனால காலங்காலமாக இந்த சாதி பிரிவினை, இந்த மாதிரி ஆதிக்க சாதியினுடைய டார்ச்சரு இருந்துகிட்டே இருக்குன்றத அப்பவும் சொன்னாங்க நிறைய படங்கள் மூலமா, அது இப்பவும் சொல்றாங்க. இந்த captain miller அதான் சொல்லுது.
ஓகே சார், இப்போ படம் வந்து கண்டிப்பா எல்லாருமே பார்க்க வேண்டிய படங்களா?
இல்ல, இப்ப நீங்க எல்லாருமே பார்க்க வேண்டிய படமா அப்படின்னா இதை நாம சொல்ல முடியாது இல்லையா? இது வந்து பொங்கல் ரிலீஸ்க்கு வந்திருக்கிற படம். பொங்கல் ரிலீஸ்னாவே உங்களுக்கு அது வந்து ஒரு கொண்டாட்ட மனநிலையில இருப்பாங்க. எந்த படம் வந்தாலும் அந்த படத்தை போய் பார்க்கணும்னு நினைப்பாங்க. யூஸ்வலா பொங்கல் ரிலீஸ்ல இந்த படம் ஏண்டா உள்ள வந்துச்சு, இது வந்து full and full action packed படம் வந்து பொங்கல்னாவே ஒரு ஹாப்பியா ஒரு குடும்பத்தோட குழந்தைகளோட போய் பார்க்க முடியுமா அப்படின்னா, குழந்தைகளோட இப்ப வந்து எல்லா ஆக்ஷன் படத்துக்கும் தான் போறாங்களே. கடந்த வருஷமே அந்த எல்லாம் வந்து பிரேக் எல்லாம் உடைச்சிட்டாங்களே எல்லாத்தையுமே. ஒரு பெரிய ஜானர் வச்சிருந்தாங்க, ஃபேமிலியோட போறதுக்குன்னு ஒரு படம், சின்ன பசங்க போறது, யங்ஸ்டர்ஸ் போறது, 2K கிட்ஸ்க்குன்னு ஒரு படம், ஆக்ஷன் படம், இதுல வெறும் வெட்டு குத்தாவே இருக்கும் மாதிரி ஒரு படம், இப்படின்னு தனித்தனியா தரம் பிரிச்சிருந்தாங்க. ஆனா கடந்த ஆண்டு அதெல்லாம் உடஞ்சு போச்சு. ஜெயிலர் படத்துல பயங்கர வன்முறை இருந்துச்சு, லியோ படத்துல பயங்கர வன்முறை இருந்துச்சு, ஆனாலும் குடும்பத்தோட போய் பார்த்தாங்க இல்லையா? அது மாதிரி வந்து இந்த செக்டார் தான் பார்ப்பாங்களா, இவங்க தான் பார்ப்பாங்களா, நம்ம தரம் பிரிக்கவே முடியாது.
கொண்டாட்ட மனநிலையில இருக்கிற எல்லாரும் எல்லா படத்தையும் போய் பார்ப்பாங்க, பொங்கல் வந்த எல்லா படத்தையும். சோ அந்த வகையில கேப்டன் மில்லரையும் அவங்க வந்து நேத்துல இருந்தே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் நாள் கலெக்ஷனே 14 கோடி ரூபாய்லாம் சொல்றாங்க போல இருக்கு. சோ அதனால வந்து ஒரு வேற மாதிரி ஒரு தளத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கு கேப்டன் மில்லர்.
படத்தையும் தாண்டி பல்வேறு விஷயங்களை வந்து நீங்க ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thanks for your valuable time sir.
நன்றி.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார்.
உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா நேயர்களுக்கும் இனிய பொங்கல் தமிழர் திருநாள் வாழ்த்து.
Hi viewers, Masala vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.